ரெடியாம்மா? ம், வாம்மா, சொல்லுமா.
ஒன்று க.
ம்.
ரெண்டு ஞ.
ம். ம்.
மூணு ஷ.
ம். ம்.
நாலு ஞ. அஞ்சு ட.
ம்.
ஆறு ந.
ம்.
ஏழு ட. எட்டு ந.
ம்.
ஒம்பது ப.
ம்.
பத்து ம. பதினொன்று ய. பன்னெண்டு ர. பதிமூணு ல.
ம்.
பதினாலு வ. பதினஞ்சு ழ.
ம்.
பதினாறு ல.
ம்.
பதினேழு ர. பதினெட்டு ந.
ம். மொத்தம் அகர வரிசையில் எத்தனை எழுத்து படிச்ச? மொத்தம் எத்தனை எழுத்து படிச்ச?
பதினெட்டு.
பதினெட்டு. எத்தனை எழுத்து படிச்ச?
பதினெட்டு.
இப்போ நான் எந்த எண் சொல்கிறேனோ அதுக்கு நேராக உள்ள எழுத்து சொல்லுவியா? ம், பதினான்கு.
வ.
ம், பத்து.
ம.
பதினாறு.
ல.
இல்லை, பதினெட்டு.
ந.
ம், ஆறு.
ந.
ம், எட்டு.
ந.
ந. நான்கு. நான்கு. ம், சொல்லு. சொ நீ தான் சொல்லணும். சொல்லு, கரெக்டு தான் சொல்லு. ஞ.
ஞ.
என்னது?
ஞ.
ஆ, அடுத்தது ரெண்டு.
ஞ.
ம், ஏன்னா இது எல்லாமே ஒரே ஒலிப்பில் வர்றதுனால தான் அதை கேட்டேன். ம், தயங்கக்கூடாது. ரைட்டு, கிளாப் பண்ணுங்க.
G O E.
Very good Madana.